ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஒரு சூப்பரான ஒரு செம்ம GOOD NEWS ஒன்று வந்திருக்குங்க. இனிமே நம்மளுடைய PF பணத்தை 100% வரைக்கும் எடுக்கலாமாமா. இந்த நியூஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது உண்மைதானா? இதுக்கு பின்னாடி இருக்க நிபந்தனைகள் என்னென்ன? நம்ம எல்லாரும் நம்மளுடைய PF பணத்தை முழுசாக எடுக்க முடியுமா? இதெல்லாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, நம்மளுடைய PF பணத்தை நாம் 100% பணத்தை எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ சமீபத்தில் நம்மளுடைய தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி EPFO மத்திய அறங்காவலர் குழுன்னு சொல்லக்கூடிய CBT ஒரு மீட்டிங் போட்டு ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்காங்க. அது என்ன தெரியுங்களா? PF members இப்போ அவங்களுடைய தகுதியான இருப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய எலிஜிபிள் பேலன்ஸை 100% வரைக்கும் எடுக்கலான்னு அனுமதிச்சிருக்காங்க. இப்போ 100% பணத்தை நம்மளால் வித்ட்ரா பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய நிஜமான அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே தான் நீங்கள் ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். 100% பணத்தை எடுக்கலான்னா உங்களுடைய PF அக்கௌண்ட்டில் இருக்கிற மொத்த பணத்தையும் ஒரே அடியாக எடுக்கணும்னு அர்த்தம் கிடையாதுங்க. இதில் தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ட்விஸ்ட் என்னன்னா, நீங்கள் வேலையை விட்டு நின்ன பிறகு முழுசாக செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கான ரூல்ஸில் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுடைய எமர்ஜென்சி தேவைக்காக நீங்கள் பகுதி தொகையை நீங்கள் எடுக்கும்போது உங்களுடைய தகுதியான இருப்பின் 100% வரைக்கும் பணத்தை எடுக்கலான்னு தான் அர்த்தம். ஆனால் உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு மினிமம் 25% பேலன்ஸை வச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனைக்கு வரலான்னு பேசப்பட்டுட்டு இருக்கு. இதனால் உங்களுடைய PF அக்கௌண்ட்லேருந்து பெரும்பாலும் 75% வரைக்கும் பணத்தை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட மக்களால் பேசப்படுதுங்க. இப்போ இந்த PF பணத்தை எடுக்கிறதுல ஹைலைட் என்னன்னா, முன்னாடி PF பணத்தை எடுக்கணும்னா 13 வகையான ரூல்ஸ் இருந்ததுங்க. ஆனால் இப்போ அந்த 13 வகையான ரூல்ஸையும் 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. 3 ரூல்ஸாக மட்டும் மாற்றிட்டாங்க. முன்னாடியெல்லாம் PF பணத்தை எடுக்கணும்னா ரொம்பவே தலை சுத்தும். ஆனால் இப்போ வந்துட்டு ரொம்பவே சிம்பிள் ஆக்கியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன ரூல்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் என்னன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்னன்னா அத்தியாவசிய தேவைகள், செகண்ட் கேட்டகரி வீட்டு தேவைகள், மூணாவது கேட்டகரி வந்துட்டு சிறப்பு சூழ்நிலைகள். இப்போ அத்தியாவசிய தேவைகள்னா கல்யாணம், படிப்பு, உடம்பு சரியில்லாமல் போகிறது. இதுக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கு நம்மளுடைய PF பணத்துலேருந்து நம்ம பணத்தை 100% பணத்தை எடுக்க முடியும். இரண்டாவது வீட்டு தேவைகள் சொல்லக்கூடிய வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, இதுக்கு எல்லாமே நம்மளுடைய PF பணத்தை நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாங்க. மூணாவது சிறப்பு சூழ்நிலைகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் PF பணத்தை எடுக்கணும்னா நீங்கள் எதுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரீசன் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணணும் இல்லைங்களா? இனிமேட்டு அந்த ரீசன் எதுவுமே நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லி எந்த ஒரு அவசியமே இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. இப்போ சுருக்கமாக சொல்லணும்னா, இப்போ PF பணத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்பவே நமக்கு ஈஸி பண்ணி கொடுத்துருக்காங்க. முன்னாடியெல்லாம் படிப்புக்காக நம்ம வந்துட்டு பணத்தை எடுக்கணும் அப்படின்னா 3 தடவை தான் எடுக்க முடிஞ்சது. ஆனால் இப்போல்லாம் வந்துட்டு படிப்புக்காக நீங்கள் உங்களுடைய PF அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுக்கணும்னா 10 தடவை வரைக்கும் எடுக்கலாம். கல்யாணத்துக்காக நீங்கள் எடுக்கணும்னா 5 தடவை வரைக்கும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு லிமிட்டை அதிகப்படுத்தியிருக்காங்க.
இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த GOOD NEWS எல்லாருக்குமே வந்துட்டு வந்து தீபாவளி நெருங்கிட்டு இருக்க டைமில் வந்துட்டு ஒரு குட் நியூஸாக தாங்க இருக்கும். உங்களுடைய ஆஃபீஸில் உங்களுக்கு pf பணத்தை எடுக்கிறாங்கன்னா நீங்கள் இனி சந்தோஷப்பட்டுக்கோங்க. உங்களுடைய வருங்கால வைப்பு நிதியிலேருந்து நீங்கள் 100% பணத்தை எடுக்கிறதுக்கு நமக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.